சுபாஷினி என்டர்பிரைஸோட ஏழாவது அத்தியாயம். நம்ம ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயம் வந்து ஃபர்னிச்சர் பொருட்களை சம்மந்தப்பட்ட நம்ம அத்தியாயம் நடத்தினோம். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஐநூறு பேர் குழுக்களை குரூப்பாக சேர்த்து கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயம் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் பக்கம் வந்து ஏற்கனவே உறுப்பினர் இருக்காங்க. இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலியமா ஒரு ஐநூறு பேர் உறுப்பு உறுப்பினராக சேர்த்து ஜுவல்லர்ஸ் நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற அந்த குழுக்கள் பம்பர் மேளா குழுக்களுக்கு Subashini Enterprises ஜுவல்லரியோட பம்பர் மேளா குழுக்களுக்கு இப்போ நேரடியாக வந்திருக்கிற அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சுபாஷினி என்டர்பிரைஸ் யூடியூப் சேனல்ல நம்ம இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸோட பம்பர் மேளா குழுக்களையும் நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். அதை நேரடியாக பார்க்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் பெரியவர்களுக்கும் மற்றும் சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் அவர்களுக்கும் மற்றும் சோசியல் மீடியாவில் நம்மளோட பயணிக்கக்கூடிய ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் நம்மளோட பார்த்து நம்மளுடைய Subashini Enterprises சரி, நம்ம சுபாஷினி ஜுவல்லர்ஸையும் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அப்படி சுபாஷினி ஜுவல்லர்ஸோடைய அத்தியாயம் முதல் அத்தியாயத்துக்கு மிக பிரம்மாண்டமாக நம்ம என்ன பண்ணோம், இது வரைக்கும் நம்ம பர்னிச்சர் பொருட்களை மட்டும் ஃபேஸ் பண்ணி அத்தியாயம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறுன்னு செயல்படுத்தி கொண்டு போயிட்டு இருந்த Subashini Enterprises வந்து புது முயற்சியா, புது பாதையா, முதல் பாதையா நம்ம வந்து என்ன பண்றோம்னா சுபாஷினி ஜுவல்லர்ஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு அதோடைய முதல் அத்தியாயத்தோடைய ஃபர்ஸ்ட் மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா மிக வித்தியாசமான ஒரு நல்ல நாள். நல்ல நாள்னா ரொம்ப உயரமான நாள், ரொம்ப ஒளி தரக்கூடிய நாள் அப்படிம்பாங்க. கார்த்திகை, அதாவது திரு திருவண்ணாமலை கார்த்திகை தீப ஆறு மணிக்கு அருணாச்சலேஸ்வரருக்கு நம்ம வந்து மகா தீபத்தை ஏற்றப்பட்டு அந்த தீபத்தை நம்ம கிட்டத்தட்ட ஒரு பெரிய தீபம், அதாவது இது நெருப்புங்கிறது மிக முக்கியமான ஒரு பஞ்சபூதங்கள்ல ஒன்று. அந்த நெருப்பு, அந்த தீக்கு அடையாளமா இருக்கக்கூடிய நம்ம அருணாச்சலேஸ்வரர் வந்து திருவண்ணாமலை பெரிய லெவலில் குடிக்கொண்டிருக்காரு. அவர் நினைவா அவர் அர்த்தநாசூரராக மாறி இன்னைக்கு ஆறு மணிக்கு வந்து திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. ஏற்றி முடிச்ச உடனே நம்ம ஊர் கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட இந்த அந்த திருவண்ணாமலை தீபத்தை பார்த்துட்டு அவங்கவுங்க வீட்டில் இது திறப்ப சிறப்பான அந்த குத்து விளக்கு ஏற்றுறது, வாசப்படியில் ஏற்றுறது, மாடியில் சிறப்பாக நமக்கு இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு சிறப்பான நாள், வழிபட்ட நாள், அதாவது இருளை அகற்றக்கூடிய நாள். அது ஒரு இடத்துல இருட்டு இருக்குது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இருட்டுல சின்ன விளக்கு போயிருக்கும் போது அப்பதான் தெரியும், ஆகா இந்த இருட்டுக்கு இந்த விளக்கு வந்து எவ்வளவு பயன்படுது அப்படின்னு அந்த இருட்டுல பொறுத்ததான் நமக்கு தெரியும். அப்படி ஒரு இருட்டை அகற்றக்கூடிய அந்த தெய்வத்தோடைய மிக முக்கியமான நாள்ல நம்ம இந்த இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸோடைய முதல் அத்தியாயத்தோட ஃபர்ஸ்ட் மாச குழுக்களுக்கு இப்ப நம்ம வந்திருக்கோம். அந்த வந்திருக்கிற நீங்க மீண்டும் என்னுடைய உறுப்பினர்களுக்கும், அதாவது இப்போ நான் வந்து என்ன பண்ணோம்னா ஒன்றாவது அத்தியாயத்துல இருந்து ஆறு அத்தியாயம் வரைக்கும் ஏற்கனவே நம்மளோட இணைஞ்சு பணியாற்றினவங்க, அவங்க நமக்கு தெரிஞ்சவங்க, புரிஞ்சவங்க எல்லாத்தையும் நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரை நம்ம சேர்த்து விட்ட கிட்டத்தட்ட எழுபதுக்கு அதிகமான ஏஜென்ட் இருக்காங்க. அவங்க இல்லாம இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸுக்கு நாங்கள் புதுசாக போய் ஃபர்ஸ்ட் பேரை எடுத்தோன்னே நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு புதுசாக, அதாவது சின்ன சின்ன செடியாக வளர்றோம், இல்லை சின்ன குழந்தையா வளர்றோம், அப்படி ஒரு இருக்கிற சூழ்நிலை போய் நான் வந்து எல்லா ஊர்லேயும் திருப்பி போய் பேசணும். ஏற்கனவே இருக்கிறவங்க நமக்கு சப்போர்ட் இருக்கவங்க இருந்தாலும் புதுசாக நம்மளுடைய புது இடத்து ஏரியா ஏரியாவுக்கு போவோம், புது ஆட்களை பிடிப்போம், புது ஏஜென்ட்டுகளை நம்ம வந்து சேர்த்து இந்த அத்தியாயத்துக்கு நம்ம சேர்ப்போம் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணி எல்லா ஊருக்கும் கிட்டத்தட்ட போனும்போது தேனூர், குடும்பப்பட்டி, பிராம்பட்டி, கிட்டத்தட்ட நிறைய ஊர்ல இருந்து நமக்கு ரொம்ப வரவேற்பு கொடுத்தாங்க. இது பரவாயில்ல சார், நல்ல சிஸ்டமா இருக்கு. அதாவது நகைங்கிறது இன்னைக்கு வந்து பெரிய பெரிய முதலாளி கையில போயிடுச்சு. இந்த தொழில் நகை தொழிலுங்கிறது மிகப்பெரிய பெரிய பெரிய முதலாளிகிட்ட பணம் நிறைய இருந்தால் தான் நம்ம போய் நகை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போயிடுச்சு. அதை நம்ம உடைக்கணும். நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்களும் நகை வாங்குறதுக்கு ஆசைப்படும் போது அவங்களால வாங்க முடியாம தடுக்கிறது அந்த பணம். பணம்னா என்ன, இப்போ ஒரு லட்சம் இருக்கு, இப்போ ஒன் நகை வந்து இருக்க இருக்க ஏறிட்டே இருக்குது. நம்ம நான் எனக்கு வரம் தெரியும் போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி விற்கிது, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது ஒரு கிராம். அந்த மாதிரி பணம் நிறைய உள்ளவங்க தான் அந்த பொருளை வாங்குற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு போயிடுச்சு. ஆனால் நகைங்கிறது எல்லாத்துக்கும் தேவைப்படுது. நம்ம ஒரு சின்ன காது குத்து வச்சாலும் சரி, சின்ன ஒரு ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி வச்சாலும் சரி, நம்ம நகை போட்டு போனால் நமக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளேயே நம்மளே ஒரு ஆசையை உருவாக்கி நம்ம நகை வேணும் நகை வேணும்னு சொல்லி நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க ஆசைப்படக்கூடாது. டவுன்ல இருக்கிற மட்டும் தான் நகை ஆசைப்பட்டு அவன் மட்டும் தான் போடணும். கிராமத்தில் இருக்கவங்க நகை நகை போடக்கூடாதா? நீங்க நம்ம நகை வாங்கக்கூடாதா? நம்ம என்ன அந்த அளவுக்கு இதாக போயிட்டோமா? நம்மளும் வாங்கணும். இந்த கிராமத்தில் இந்த மருங்காடி பெல்ட்டில் இருக்கிறவங்களுக்கு நகை நகை போய் கிடைக்கணும், அது ஈஸியாக போய் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துக்காக தான் இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸே நான் வந்து என் மனசுல தோணுச்சு. அதாவது இப்போ சுபாஷினி, இப்போ நீங்கள் நிறைய நகை கடை வச்சிருக்கவங்க என்ன பண்றாங்க, மந்த்லி ஆயிரம் ரூபாய் சேர்க்கிறேன், ஐநூறுரூவா சேர்க்கிறேன்னு சேர்த்துட்டு ஒரு பத்து மாசம் கட்டுங்க, ரெண்டு மாசம் ஆயிரம் ரூபா நான் சேர்த்து வச்சு பன்னெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு காசு இருக்கு. ஆனா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பொருள் கொடுப்பாங்களா? கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்றாங்க, செய்கூலி ஒரு மோதிரம் வாங்கினா ஆறு பர்சன்ட் செய்கூலி, செயின் வாங்கினா பன்னெண்டு பர்சன்ட் செய்கூலி, பன்னெண்டு பர்சன்ட் போட்டு அதுல ரெண்டு பர்சன்ட் தள்ளுபடி, மோதிரம் வாங்கினா எட்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தள்ளுபடி பண்ணி ஆறு பர்சன்ட். நான் ரெண்டு கிராம் தோடு வாங்குறதுக்கும் ரெண்டு கிராம் மோதிரம் வாங்குறதுக்கு நீயே அத்தனை பர்சன்ட் போடுற, என்ன காரணத்துக்காக போடுற? அதாவது இப்ப செய்கூலி சேதாரம்னா என்ன, எப்படி செய்கூலி சேதாரம் ஆகும்? ரெண்டு கிராம்னா ரெண்டு கிராம் நீ நகை கொடுத்துற, அதுக்கு எட்டு கிராம் எட்டு பர்சன்ட் செய்கூலி எட்டு பர்சன்ட் சேதாரம் அப்படின்னு போட்டு தள்ளுபடி பண்ணி நீங்க குடிக்க அந்த மாசம் மாசம் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தையும் செய்கூலி சேதாரத்துல கணிச்சு கழிச்சு விட்டுட்டு நீங்க ரெண்டு கிராம் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க கொடுக்குற பத்தாயிரத்துக்கு இன்னும் நீங்க கட்டினா தான் அந்த ரெண்டு கிராம் மோதிரத்தை கொடுக்குறாங்க. அப்படி போயிடுச்சு. இந்த சேவிங்ஸ் ஸ்கீமா இருந்தாலும் எதா இருந்தாலும் அப்படி போயிடுச்சு. அதை உடைக்கணும், அதை சீர்திருத்தணும், மாற்றணும். மாற்றத்தை ஏற்படுத்தி எல்லா மக்களுக்கும் நகை ஈஸியா கிடைக்கணும், ஒரு சிறு சேமிப்பு மூலியமா கிடைக்கணும். இந்த நகை வந்து நைன் சிக்ஸ் நகை வந்து அப்படி ஈஸியா வந்து அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும். என்னுடைய எண்ணங்கள் பெருசா இருக்கு, ஆனா எண்ணங்கள் பெருசா இருக்கு, கையில முதல் கம்மியா இருந்தாலும் ஆனா எண்ணத்தை நான் எனக்கு மனசுல நினைச்சதை விட மாட்டேன், அதை ஜெயிச்சே காட்டுவோம், நம்ம வந்து அந்த நடத்தியே காட்டுவோங்கிறதுக்காக தான் சுபாஷினி ஜுவல்லர்ஸே ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி ஆரம்பிச்சு சுபாஷினி என்டர்பிரைஸ்ல நீங்க சுபாஷினி என்டர்பிரைஸ்ல எப்படி நீங்க உறுப்பினராக சேர்ந்து மாசம் மாசம் சேவிங்ஸ் கட்டினீங்களோ அதே மாதிரி சுபாஷினி ஜுவல்லர்ஸ்லேயும் நீங்க உறுப்பினராக சேர்ந்து நீங்க நகை வாங்கிக்கலாம்னு சொல்லி நாங்கள் எடுத்து சொல்லும் போது நிறைய ஊர்ல இருந்து எங்களுக்கு பெரிய ஆதரவு கிடைச்சிச்சு. அதாவது புது புது உறுப்பினர்களாக நமக்கு நிறைய பேர் நல்ல சிஸ்டமா இருக்கு சார், மாசம் மாசம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கட்டுறோம். இன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறோம், ஆயிரம் ரூபாய்க்கு திடீர்னு சாப்பிட்றோம். ஒரு கோயிலுக்கு போறோம், ஆயிரம் ரூபாய் செலவாயுது. ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போறோம், ஒரு மொய் போட்டாலே இன்னைக்கெல்லாம் நூறு ரூபா மொய் போட்டா யார் பாப்பா வாங்குவா? ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா மொய் போட்டா தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு செலவோட செலவா இந்த மாசம் மாசம் சேவிங்ஸா கட்டுறோம் சார். அதுக்கு நீங்க தன்மதிப்பா கிட்டத்தட்ட கடைசி மாசம் நம்ம என்ன பண்றோம், கிட்டத்தட்ட சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் அத்தியாயத்துக்கு நம்ம எத்தனை பேர் சேர்ந்திருக்கோம்? ஐநூறு பேர் சேர்ந்திருக்கோம். மொத்த மாசம் வந்து இருபது மாசம். ஃபர்ஸ்ட் மாசத்துல இருந்து ஃபுல்லாவே நைன் ஒன் சிக்ஸ் கேடி நகை தான் நகை தான் கொடுக்குறோம். அதாவது ஒரு கிராம் ரெண்டு கிராம், அதாவது ஒரு கிராம்னா ஒரு கிராமோட பா இன்னைக்கு வேல்யூஷன் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, ஏழாயிரத்தி இரநூறு, இரநூத்தி ஒன்று போட்டிருக்காங்க அவங்க இன்னைக்கு ரேட்டுன்னு. ஆனால் செய்கூலி சேதாரம் ஒரு பொருளை வாங்க போனாலே அதுக்கு அது இதுன்னு போட்டு எட்டாயிரம் ரூபா வந்துடுது. ஆனால் இந்த இருபது மாசம் கழிச்சு இது எப்படி மாறும் என்ன மாறும் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அது அந்த பெரிய பெரிய முதலாளி கையில் இருக்கு. அது எத்தனை கிராம் என்ன கொண்டு போறாங்கன்னு தெரியல. ஆனாலும் நான் இன்னைக்கு என்ன சொல்றேன், இந்த முதல் அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் மாசமே நான் சொல்றேன், நீங்க எத்தனை மாசம் கழிச்சு நீங்க இந்த பரிசு பரிசு கொடுத்தாலும் இதே நைன் ஒன் சிக்ஸ் கேடி மோ நைன் ஒன் சிக்ஸ் கேடி மோதிரமா இருக்கட்டும், இந்த இது இருக்கட்டும், காயினா இருக்கட்டும், தோடா இருக்கட்டும், மோதிரமா இருக்கட்டும், நான் அன்னைக்கு உள்ள மதிப்பு என்ன மதிப்பு இருந்தாலும் இதே மூணு கிராம் தோடையோ நீங்க சொன்ன பரிசு சொன்ன மாதிரி நான் கண்டிப்பா கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிச்சய வாக்குறுதி கொடுத்து தான் இந்த குழுக்கள் அத்தியாயத்தை நம்ம சேர்த்தோம். அதே மாதிரி நம்ம கண்டிப்பா செயல்படுத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்னைக்கு முதல் மாசம் அவங்க வெறும் ஆயிரம் ரூபாய் தான் பணம் கட்டியிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பரிசா என்ன கிடைக்குது? ஒரு கிராம் தங்க கோல்டு காயின் கிடைக்குது. அது இல்லாம ஒரு இன்னும் ரெண்டு நபருக்கு ஆறுதல் பரிசா முப்பது கிராம் வெள்ளி கொலுசு கிடைக்குது. அப்போ இந்த முதல் சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் அத்தியாயத்தோட முதல் மாசம் மூணு அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கிராம் ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு ஒரு கிராம் தங்க காயின் நைன் சிக்ஸ் கேடியும் ஃபுல்லாவே இங்க பாருங்க ரெடியா இருக்குது. இப்போ இங்க இருந்தாங்கன்னா கையோட கொடுத்துருவோம். லட்சுமி படம் பொதிக்கப்பட்ட லட்சுமி படம் பதிக்கப்பட்ட நைன் சிக்ஸ் கேடியா ஒரு கிராம் தங்க நாணயம் கொடுத்துருவோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாசமும் நம்ம வந்து பரிசு கொடுக்க போறோம். அந்த மாதிரி தான் நம்ம செயல்படுத்தி பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இப்ப ஏற்கனவே நம்மளோட இணைஞ்சு கிட்டத்தட்ட நூறு பேர் ஏஜெண்டா இருக்காங்க. அது இல்லாம புதுசா நம்ம வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ராசநாயக்கம்பட்டி, விராலிமலை பக்கத்துல இருக்கிற ராசநாயக்கம்பட்டி பழனிசாமிங்கிற ஒருத்தர் நம்ம கூட புதுசா இணைஞ்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா கவிதா பிராம்பட்டி, அவங்க வந்து பிராம்பட்டி பக்கத்துல இருக்காங்க. அவங்க நம்மளோட புதுசா இணைஞ்சு நாங்களும் உறுப்பினர் சேர்க்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பொன்னுசாமி மருங்காவரி, அவரும் நம்மளோட உறுப்பினராக சேர்ந்து நானும் சேர்த்து வர்றேன், இந்த மாதிரி நல்ல சிஸ்டமா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு ஆதரவும் அந்த ஒரு நம்பிக்கையும் கொடுத்தாங்க. அதே மாதிரி அஜய் மீனவேலி, அவரும் புதுசு புது, இவங்கெல்லாம் புதுசு புது ஏஜென்ட்னு சொல்லுவாங்க, புது நண்பர்கள், புது எங்களுடைய வழிகா, அவங்களோட நான் எங்க பாதையில அவங்க நாங்க பயணிக்கிறோம், நீங்க சிறப்பா பண்றீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய புது ஆட்களை நான் மட்டும் பேசிக்கிறேன். அப்புறம் நான் மொத்தமாக லிஸ்ட் வாசிப்பேன். அதே மாதிரி லதா பாலக்குறிச்சி, அவங்களும் நம்மளோட இணைஞ்சு இந்த மாதிரி சிஸ்டத்தை நல்லா பயன்படுத்துசான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சுதா சீரகம்பட்டி, அவங்களும் எங்களோட புதுசாக இணைஞ்சிருக்காங்க. அடுத்து பாண்டியராஜன் கல்லாமேடு, அவர் வந்து கல்லாமேட்டில் இருக்காரு. அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குறாரு. அதை நான் சொல்லக்கூடாது பப்ளிக்கா, இருந்தாலும் எங்களோட இணைஞ்சு நம்மளோட நிறைய தடவை இங்கே பொருள் வாங்க வந்திருக்காரு. அதை பார்த்து நம்மளோட செயல்பாடுகளை பார்த்து நம்மளுடைய பாதைகளை பார்த்து நம்மளோட நம்பி நம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் சொல்றேன். அந்த மாதிரி பாண்டியராஜன் கல்லாமேடுங்கிறவரும் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி பெரியசாமி கல்லாமேடு, அவரும் நம்மளோட இணைஞ்சு கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான முப்பதுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி ரவி புத்தாநத்தம், அவங்களும் நம்மளோட சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி அசோக் தேனூர், தேனூர் நம்ம தேனூர் பக்கத்துல இருக்க அவங்களுக்குன்னு போய் நம்ம நேரடியாக சேர்த்து அவங்களும் இருபதுக்கு அதிகமான சேர்த்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி கார்த்திக் தேனூர், அவங்களும் நம்மளோட புதுசாக இணைஞ்சு நம்மளோட இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு பயன்பட்டிருக்காங்க. அதே மாதிரி அருணேஷ் மேனிவயல், அவரும் நம்மளோட புதுசாக இணைஞ்சு நம்மளோட உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு பாடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரி புதியவர்களும் எங்களோட தேடி வர்றாங்க.
புதியவர்கள் எப்படி தேடி வருவாங்க? சும்மா ஒரு விஷயத்தை நம்ம போய் சொன்னோன்னா நீ ஜுவல்லரிஸ்ன்னு ஆரம்பிச்சா நான் புதுசாக நீ வந்துட்டு இருப்பான்னு நினைப்பாங்கல்ல. புதுசாக எப்படி பண்றோம்னா, அதாவது நம்ம நம்ம எண்ணங்கள் இருக்கு, இந்த எண்ணத்தை நம்ம செயல்படுத்தணும். புதுசாக மாத்துறோம். அதாவது சிஸ்டத்தை ஃபுல்லாக உடைக்கிறோம். ஏற்கனவே நீ பத்து மாசத்தை கட்டிட்டு நீ ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் போனஸ் தரங்க சிஸ்டத்தையே எடுக்கிற எடுக்கிறோம். நீ சேவிங்ஸ் கட்டுறியா, உனக்கு செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது, இந்த நீ வாங்கிட்டு போயிட்டே இரு. ஃபர்ஸ்ட் மாசமாலும் சரி, ரெண்டாவது மாசம் சரி, எத்தனை மாசம் நீ விழுந்தாலும் சரி, பணம் விழுந்துருச்சா உனக்கு டோக்கன் பாஸ் கிடைச்சிருச்சா, நீ அதுக்கப்புறம் பணம் கட்ட வேண்டியதில்லை. அந்த மாதிரி சிஸ்டத்தை மாத்துறோம். அதாவது புதுமைகளை என்னைக்குமே வரவேற்பாங்க மக்கள். புதுமைகளை வரவேற்கக்கூடிய ஏரியா நம்ம தமிழ்நாடு. அதாவது புதுசா ஒரு நல்ல ஒரு ஆக்டர் வந்து ஒரு நல்ல சண்டை போட்டாலோ இல்லை பாட்டு பாடினாலோ ஒன்று அவருக்கு நிறைய ரசிகர் மன்றம்லாம் கூட்டுவாங்க. அது மாதிரி புதிய சிந்தனைகள், புதிய பாதைகளுக்கு என்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்னுடைய புதிய சிந்தனைக்கும் என்னுடைய புதிய அந்த முயற்சிக்கும் நிறைய ஊர்ல இருந்தும் பெரிய நம்ம ஏற்கனவே நம்மளோட பயணிச்சவங்களும் சரி, புதுசாக வந்து பயணிக்கிறவங்களும் சரி, ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு வந்து இன்னும் நல்லா செய்யணும், இன்னும் என்னப்பா செய்யணும், இதுல எப்படி நம்ம இப்படி ஒரு சிஸ்டம் பண்ணியிருக்கோம், இன்னும் அடுத்து என்ன பண்ணணும், இனிமேல் என்ன செய்ய போறோம், இவங்களுக்கு எப்படி நம்ம என்ன என்னென்ன விதத்தில் நல்லது செய்ய போறோம் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு மனசு தோண்டிட்டே இருக்குது. இதுக்கு மேல என்ன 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 பண்ணலாம், இன்னும் என்ன பரிசு திட்டங்களை உள்ள கொண்டு வந்து ஈஸியா மக்களுக்கு வந்து எல்லா பொருளும் ஈஸியா கிடைக்கிற மாதிரி பண்ணணும். அப்படி சேவிங் ஸ்கீம்லேயே அதாவது மாசம் மாசம் செலவோட செலவா அவங்களுக்கு நல்ல நல்ல பொருள் இது வரைக்கும் நம்ம பர்னிச்சர் கட்டில், மெத்த, டைனிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது மாதிரி உற்பத்தி பண்ண பொருளை கொடுத்தோம். இனிமேல் கைக்கு நம்ம நான் உற்பத்தி பண்ண அந்த தங்கத்தை நான் உற்பத்தி பண்ண முடியாது, ஏன்னா அது எங்கே கிடைக்குன்னு எனக்கு தெரியாது. தங்கத்தை நம்ம கடையில போய் வாங்குறோம். ஆனால் அந்த பொருளையும் கைக்கு எட்டாத பொருளையும் நம்ம கொடுக்கணும்னு என்னுடைய முயற்சி, என்னுடைய பாதை. அதுக்கு எத்தனை பேர் நமக்கு உது உறுதுணை புரிஞ்சிருக்காங்க. புதியவர்களுக்கு அத்தனை பேருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இதே மாதிரி சிறப்பாக ஒவ்வொரு மாசமும் நம்ம சுபாஷினி ஜுவல்லர்ஸ் வந்து இப்போ ஒன்றாவது அத்தியாயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தடுத்து ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம் தொடர்ந்து இதே மாதிரி சுபாஷினி இண்டஸ்ட்ரீஸ் எப்படி ஆறு அத்தியாயம் நடந்துட்டு இருக்கோம், அதே மாதிரி சுபாஷினி ஜுவல்லர்ஸுக்கும் ஒன்று ரெண்டு மூணு அப்படி போயிட்டே இருக்கும். இந்த எண்ணிக்கைகளை பத்தி நான் சொல்லலை. எண்ணிக்கை வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து சுபாஷினி ஜு என்டர்பிரைஸுக்கு வந்து ஏற்கனவே நம்ம ஐநூறு பேர் சேர்க்க நினைச்சோம். அடுத்து இன்னைக்கு மூவாயிரம் பேர் வந்திருக்காங்க, அடுத்து நாலாயிரம் பேர் வருவாங்க. அதே மாதிரி சுபாஷினி ஜுவல்லர்ஸுக்கு நீ ஐநூறு பேர் சேர்த்திருக்கோம், அடுத்து ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர். அந்த எண்ணிக்கைகள் கூடலாம் குறையலாம். ஆனா சுபாஷினி என்டர்பிரைஸ் மேல வச்ச அந்த உணர்வு, அந்த நம்பிக்கை, அதுக்கு வந்து நாங்கள் என்னைக்கும் தரமா நடந்துக்குவோம். அதாவது இப்போ ஒண்ணு என்னதான் நம்ம உறுப்பினர்கள் நம்ம சேர்த்து அப்படி நாம் தான் பெரிய ஆளு அப்படின்னு நம்ம சொல்ல வரல. அதாவது நமக்கு மேலே இன்னும் ரெண்டு மூணு பேர் நிறைய பெரிய ஆளுங்களா இருப்பாங்க. அவங்கள பத்திலாம் நம்ம வந்து நான் தான் பெரிய ஆளு, இந்த தொழிலுக்கு நான் தான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு சொல்லி தற்பெருமை கொண்டிருக்க வரல. ஆனா என்னுடைய முயற்சியை நான் சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கேன். என்னை பின்பற்றி வாங்க, நல்லபடியா உங்களுக்கு நல்ல பரிசு கொடுப்பேன் அப்படிங்கிறத நான் இது மூலம் தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷினி ஜுவல்லர்ஸ் இன்னைக்கு முதல் அத்தியாயத்தோட முதல் மாச குழுக்களுக்கு வந்திருக்கிற மீண்டும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நம்முடைய லைவ் டெலிகாஸ்ட் நான் பேசுறதெல்லாம் பொறுமையா கேட்கிற நம்ம அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்ற வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் அத்தியாயத்தோட பம்பர் மேளா குழுக்களில் முதல் முதல் மாச பரிசு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னு இப்போ வாசிக்கிறேன். ஒரு கிராம் தங்க காயின் ஒரு நபருக்கு கொடுக்க போறோம். அடுத்த ரெண்டு நபரை தேர்ந்தெடுத்து, அதாவது ஒரு நபர் தங்க காயின் ரெடியா இருக்கு, அவங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம். இங்கே பரிசு இருந்தாங்கன்னா உடனே கையில கொடுத்துருவோம். அடுத்த ரெண்டு நபர்களுக்கு தேர்ந்தெடுத்து முப்பது கிராம் போட்டிருந்தோம், முப்பது கிராம் கிடைக்கல, ஒரு அஞ்சு ஆறு ஆறு கிராம் ஏழு கிராம் முப்பத்தஞ்சு நாற்பது அந்த மாதிரி கிராம் வந்துருச்சு. அதே நம்ம அதை பற்றிலாம் நம்ம வந்து பெருசுப்படுத்திக்கலாம், அதையும் நம்ம கொடுத்துருவோம். கையோட இங்க இருந்தாங்கன்னா கையோட பரிசு விழுந்து கையோட கொடுத்து விட்டுருவோம். இந்த மாதிரி தான் ஒரு மாதம் குழுக்கள் நடத்த போகிறோம்.
இதை நீங்கள் வந்து யூடியூப்ல பார்க்கக்கூடிய அனைத்து இப்போ ஏற்கனவே பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க, இது மாதிரி Subashini Enterprises சிறப்பாக நடத்துகிறாங்கப்பா, புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய பாதைகளுக்கு வரவேற்பு கொடுப்பாங்கப்பா அப்படின்னு நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி இந்த ஒன்றாவது அத்தியாயத்துக்கு நான் நினச்சது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஷார்ட் அண்ட் பீரியட்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளில் நம்ம ஒரு மாதம் பிளான் பண்ணேன். ஆனால் ஒரு பத்து நாள் சேர்த்து போச்சு. ஒரு நாற்பது ஐநூறு பேருங்கிற அத்தியாயத்தை நம்ம வந்து ஐநூறு பேருங்கிற உறுப்பினர் சேர்க்கை வந்து சிறப்பாக முடிச்சு முடிச்சு முதல் அத்தியாயத்துக்கு முதல் மாத குழுக்களுக்கு நம்ம வந்துட்டோம். இதுக்கு என்னோட சேர்ந்து பணியாற்றிய அனைத்து ஏஜென்ட்டுகளுக்கும் மற்றும் அனை புதியவர்களுக்கும், ஏற்கனவே நம்மளோட ஏற்கனவே இணைஞ்சு பணியாற்றக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் ஏஜென்ட்டுகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வ நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லாமல் நம்ம இல்லை, அவங்க தான் நம்ம சுபாஷினி என்ன சொன்னாலும் அவங்க போய் எடுத்து சொல்றாங்க. அதாவது சுபாஷினி என்டர்பிரைஸ்னு சொன்னாரு பாலா, இன்னைக்கு வந்து சுபாஷினி ஜூலர் ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்றாரு. அதையும் போய் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அவங்களும் நல்லபடியா இன்னைக்கு ஐம்பது சேர்க்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஒரு சுபாஷினி என்டர்பிரைஸ் நம்ம போய் சொன்னோடனே உறுப்பினர்னு சேர்ந்துட மாட்டாங்க. அவங்க இது மாதிரி பண்றாங்கப்பா, பெரிய ஃபேக்டரி இருக்குப்பா, திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்ல கிட்டத்தட்ட பாபா கோயிலுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து ஏற்கனவே சுபாஷினி என்டர்பிரைஸ்னு ஆரம்பிச்சு கட்லு மெத்தெல்லாம் உறுப்பினர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க தான்ப்பா சுபாஷினி ஜுவல்லர்ஸ்னு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு எடுத்து சொன்னோன்னே மக்களும் நமக்கு ஆதரவு அடிச்சு சேர்ந்தாங்க. அத்தனை அனைத்து உறுப்பினர் ஐநூறு உறுப்பினர்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் அத்தியாய அத்தியாயத்தோட முதல் மாச குழுக்களுக்கு இப்ப நம்ம யார் யார் மூலியமா இந்த உறுப்பினர் நம்ம சேர்த்தோம் அப்படிங்கிற லிஸ்ட் நான் வாசிக்கிறேன். வாசிக்க வாசிக்க அவங்க இங்க இருந்தாங்கன்னா கையில டோக்கனை உள்ள பானைக்குள்ள போடட்டும். டோக்கன் பானைக்குள்ள போட்டோம்னா நம்ம குலுக்கி இங்க நீங்க சொல்ற ஆளுகளை நம்ம ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசு கொடுத்துருவோம். அந்த வகையில இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு மிகவும் கிட்டத்தட்ட ரொம்ப நாளா, அது கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காரு அவரு. ரொம்ப நிறைய ஊர்ல போய் சொல்லி நம்ம சுபாஷினி ஜூ என்டர்பிரைசஸ் சொல்லி சுபாஷினி ஜுவல்லர்ஸ் எடுத்து சொல்லி கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான ஆட்களை பிடிச்சி விட்ட இளையராஜா கார்வாடி அவர் வந்து நேரடியாக வந்திருக்காரு. அவர் கையில கொடுத்து டோக்கனை கொடுத்து போட சொல்லுங்க. இளையராஜா ரொம்ப நன்றி இளையராஜா, வாழ்த்துக்கள். அதே மாதிரி பழனிச்ச பழனிசாமி ராசநாயக்கம்பட்டி, அவர் ரொம்ப லாங்ல இருக்காரு. இன்னைக்கு மழை, சரியான மழை, கார்த்திகை தீபனால சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழையும் பொருட்படுத்த முடியாம நம்ம நம்ம சொன்ன டயத்துக்கு என்ன இதுக்கு மேல டைம் இழுக்கக்கூடாது, நம்ம சொன்ன டயத்துக்கு மீறி போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை சேர்த்து விட்ட ஆளுக்கு நம்ம அவர் ரா பழனிசாமி ராசநாயக்கம்பட்டி அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா பிராம்பட்டி, அவங்களும் நம்ம வந்து சொன்னோன்னே எடுத்து சொன்னோன்னே ரொம்ப நமக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அவங்களும் ஒரு இருபதுக்கு முப்பதுக்கு அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காங்க. அவங்க நேரடியாக வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலம் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு அவங்க கையில கொடுத்து டோக்கனை போட சொல்லுங்க. அடுத்து வந்து பொன்னுசாமி மருங்காவரி. பொன்னுசாமி மருங்காவரி நம்ம என்னுடைய பிறந்த ஊர், நான் பிறந்தது மருங்காவரி. மாமா அவர் அவரு நம்ம ஒன்று சொன்னோன்னே டக்கு டக்குன்னு நம்ம உறுப்பினர் சேர்த்து விட்டு ஒரு இருபதுக்கும் அதிகமான உறுப்பினர் சேர்த்து விட்டுருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அஜய் மீனவேலி.
அஜய் மீனவேலி, அவரும் நேரடியாக இங்கே வர முடியல, மழை பெஞ்சனால அவர் சார்பாக நாங்கள் போட்டுறோம். அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கோவிந்த் மேட்டு மேட்டுப்பட்டி, கோவிந்த் மேட்டுப்பட்டிங்கிறவரும் நம்ம புதுசாக நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவருக்கும் நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய டோக்கன் வந்து அவர் முடிய வர முடியலங்களா நாங்களே போட்டோம். அடுத்து லதா பாலக்குறிச்சி, லதா பாலக்குறிச்சிக்கும் புது முயற்சியாக நம்மளோட இணைஞ்சு அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கும் சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலயமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுதா ஸ்ரீரங்கம்பட்டி, அவங்களும் புதுசாக நம்மளோட இணைஞ்சு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நம்மளோட ஒத்துழைப்பு அளிச்சாங்க. அவங்களுடைய அவங்களுடைய உழைப்புக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலியமா. அடுத்து பாண்டியராஜன் கல்லாமேடு, பாண்டியராஜன் கல்லாமேடுங்கிறவரும் வந்திருக்காங்க. அவங்களும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம பற்றி அவங்க நிறைய தெரிஞ்சவங்க, நம்மளுடைய இது வந்து அவங்க சரி சொல்லிப்பட்டு நிறையா உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலியமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பெரியசாமி கல்லாமேடு, அவர் இன்னும் வர முடியல, அவர் சார்பாக நாங்கள் போட்டுறோம். அவரும் நமக்கு முப்பதுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரவி புத்தானத்தம், ரவி புத்தானத்தனும் நம்ம உறுப்பினர் சேர்த்துக்கிறதுக்கு நிறைய நம்மளோட இணைஞ்சு பணியாற்றிருக்காரு. அவருக்கும் சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலியமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அசோக் தேனூர், அசோக் தேனூருங்கிறவரும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலியமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவரால் நம்ம போய் சொன்ன உடனே அந்த ஊர்ல சொல்லி நிறைய பேத்துக்கு நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸை பத்தி எடுத்து சொல்லி உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அடுத்து கார்த்திக், கார்த்திக் தேனூர், கார்த்திக் தேனூருங்கிறவரும் நம்ம போய் எடுத்து சொன்னோடனே உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு அவரும் நம்மளோட ஒத்துழைப்பு அடிச்சு அவருடைய உழைப்புக்கும் நம்ம சுபாஷினி ஜூ ஜுவல்லர்ஸ் மூலியமா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து அருணேஷ் மேனிவயல், அருணேஷ் மேனிவயலுங்கிற அவங்க அப்பா தான், அவர் அப்பா தான் முயற்சி பண்ணி உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அருணேஜருக்கும் புதுசாக ஏஜென்ட் அவர் ஜாயின் பண்ணிருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கை கொடுங்க தம்பி. Okay, thanks. ம் அடுத்து வந்து பாண்டி தேனூர், பாண்டி தேனூர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் நம்முடைய புது ஏஜென்டா நம்மளோட இணைஞ்சு பணியாற்றிருக்காரு. அவருடைய உழைப்புக்கும் சுபாஷினி ஜுவல்லர்ஸ் நன்றி தெரிவிச்சுக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சுளா மினிக்கூர், மஞ்சுளா மினிக்கூருங்கிறவங்க வந்து உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பிச்சை அகரப்பட்டி, அவரும் நம்மளுடைய ஏற்கனவே ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து ஆறு அத்தியாயத்துக்கும் வரைக்கும் சிறப்பாக நம்ம கூட சேர்ந்து பணியாற்றிட்டு இருக்காரு. இதே இந்த ஏழாவது அத்தியாயத்துக்கும் நமக்கு சிறப்பாக உறுப்பினர் சேர்த்து விட்டு அவருக்கு என்னுடைய சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலியமா நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து Subashini Enterprises மேனிவயல், நம்முடைய ஃபேக்டரி மூலியமா நேரடியாக உறுப்பினர் சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க ஃபோன்பே கூகுள் கூகுள் பேல பணம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து வாழ்த்துக்கள் நன்றி. அடுத்து குணஷீலா மணப்பாறை, அவங்களும் நம்மளோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து ஆறு அத்தியாயம் வரைக்கும் ஏற்கனவே நமக்கு உறுது உறுதுணை புரிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போவும் இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கும் அவங்க பாடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து துரைசாமி துரைசாமி ஜெனரல் ஸ்டோர் இடைப்பட்டி, அவங்களும் நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு உடைய ஒரு உதவித்தொகை புரிஞ்சிருக்காங்க. இடைப்பட்டி சுற்றி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காங்க. அவங்களுக்கும் அவங்களுடைய உழைப்புக்கும் அவங்களுக்கும் நம்முடைய சுபாசினி ஜுவல்லர்ஸ் மூலியமா வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இத்தனை பேர்த்து மூலியமா தான் இந்த Subashini Enterprises அத்தியாயம் ஒன்று ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. இந்த ஒன்னோட முதல் மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். இப்போ வந்து யார் யார் நம்ம உறுப்பினர் சேர்ந்த அத்தனை பேர்த்துக்கும் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு டோக்கன் நம்பர் கொடுத்துட்டோம். டோக்கன் நம்பரை கொடுத்துட்டு இந்த பானைக்குள்ள ஃபுல்லாக போட்டுட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ இந்த ஐநூறு பேர்த்துல தான் நம்ம வந்து ஒரு ஆளாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஒரு ஆளை தேர்ந்தெடுத்த ஃபர்ஸ்ட்டு ஒரு டோக்கனை நம்ம வந்து அவங்களுக்கு பரிசு கொடுக்க போகிறோம். இப்போ என்ன நினைப்பாங்கன்னா, இந்த ஐநூறு டோக்கனில் வந்து நாங்கள் பணம் கட்டின டோக்கன் வந்துச்சா வரலையா அப்படின்லாம் நினைப்பாங்க. அதனால என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் இந்த ஐநூறு டோக்கனுமே கீழே இந்த டேபிளில் கொட்டி ஒரு லைவ் டெலிகாஸ்ட் கொடுத்துருவோம். இத்தனை பேர்த்துல தான் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கப்படுறோம். பாருங்க, விரிச்சு ஃபுல்லாக விதிங்க. இந்த ஐநூறு பேர்த்துல யார் முதல் அதிர்ஷ்டசாலிங்கிறது ஏஜென்ட்டுக்கோ எனக்கோ யாருக்கும் தெரியாது. யார் அதிர்ஷ்டசாலியா இருந்தாலும் கண்டிப்பா சுபாசினி ஜுவல்லர்ஸ் வந்து அவங்கள வந்து அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த வகையில இந்த சுபாசினி ஜுவல்லர்ஸும் மிக பிரம்மாண்டமா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம வந்து யூடியூப்ல லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இப்போ இந்த இப்போ இருக்கிற சேர்ந்தவங்க என்னால் இந்த டயத்தில் பார்க்க முடியல, எனக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணி சுபாசினி ஜுவல்லர்ஸ் பம்பர் மேளா குழுக்கள் அத்தியாயம் முன்னோட முதல் மாத குழுக்கள் நீங்கள் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் வரும். அது எப்போ வேணாலும் வருஷக்கணக்கில் அந்த யூடியூப்லேயே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நான் சிஸ்டத்தை ஏற்றி அந்த மாதிரி ஒரு இப்போ ஏன்னா இப்போ வர்ற நவீன காலங்களில் வளர்ச்சிக்கு ஏற்ற நம்ம மாறிக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ யூடியூப்ல நம்ம லைவ் டெலி டெலிகாஸ்ட் பண்ணி யூடியூப்ல அப்லோடு பண்ணுறோம். நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு குழுக்களும் நம்ம நடத்துவோம். டிரான்ஸ்பரண்டாக நடக்கும் நடக்கும். இந்த யூடியூப் பார்க்குறவங்களும் சுபாசினி இந்த ஜுவல்லர்ஸினுடைய ரெண்டாவது அத்தியாயத்தில் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நீங்களும் ஆர்வத்தோட வந்து எங்களுக்கு இந்த கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா உங்களையும் உறுப்பினர் சேர்த்துக்குவோம். ஏஜெண்டாகவும் நீங்கள் சேர்ந்து பயன்பட பணியாற்றலாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாசினி ஜுவல்லர்ஸோட முதல் அத்தியாயத்தோட முதல் மாச குழுக்களுக்கு இப்போ உறுப்பினரை நம்ம யாரை ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசு கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ பானைகளை போட்ட டோக்கனை ஃபுல்லாக வந்திருக்கிற ஏஜெண்டை வச்சு குலுக்கிட்டு அவங்க சொல்ற ஒரு ஆளை வச்சு நம்ம அந்த டோ பரிசு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போறோம். வாங்க பிச்சைண்ணே வாங்க, செல்வம் இளையராஜா எல்லாம் வாங்க, அண்ணா வாங்க வாங்க எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, நீங்களும் வாங்க, எல்லாமே வாங்க, கவிதா வாங்க, அவங்க பாண்டியராஜன் பாண்டியராஜன் வாங்க, எல்லாருமே குலுக்கிக்கங்க. ம் ம் இளையராஜா குழுக்கட்டும். யார் எடுக்க சொல்லுவோம் பிச்சானே? யார் உங்களை புதுசாக வந்தவங்களை எடுக்க சொல்லுவோமா? ம் ம் கவிதா நீங்கள் வாங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. முதல் அதிர்ஷ்டசாலி டோக்கனை நீங்கள் எடுத்து கொடுங்க. அதாவது சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் அதிர்ஷ்டசாலி ஃபர்ஸ்ட் டோக்கனை எடுத்து கொடுங்க. ம் பேர் வாசிக்கிறோம். அவங்க வந்து இப்போ சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் அத்தியாயத்தோட முதல் மாத குழுக்களுக்கு முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க அந்த அதிர்ஷ்டசாலியோட டோக்கன் நம்பர் வந்து இப்போ எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த டோக்கன் நம்பர் வந்து இப்போ பேர் நாங்கள் வாசிக்கிறோம். மூவாயிரத்தி முந்நூற்றி ஏழாம் நம்பர் டோக்கன் வந்து முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மூவாயிரத்தி முந்நூற்றி ஏழு சங்கீதா, அதாவது பேர் வந்து சங்கீதா, ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்ட் நேம் வந்து சுபாஷினி என்டர்பிரைஸ்.
சங்கீதா மணப்பாறை.
நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸ் மூலியமா இவங்க வந்து இங்கே பொருள் வாங்கினாங்க. அவங்க வந்து நம்ம இது பண்ணதுனால அவங்க வந்து உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அவங்க வந்து ஃபோன்பே கூகுள் பேல பணம் போட்டிருக்காங்க. அவங்க முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி ஏழு டோக்கன் நம்பர், பேர் வந்து சங்கீதா, ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்ட் நேம் வந்து Subashini Enterprises. அவங்களுக்கு சுபாஷினி ஜுவல்லர்ஸோடைய வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Thanks. அடுத்து வந்து இன்னும் இரண்டாவது இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போறோம். அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம அந்த கொலுசு, வெள்ளி கொலுசு முப்பது கிராம் வெள்ளி கொலுசு நம்ம கொடுக்க போறோம். அந்த நிகழ்வுக்கு திருப்பூருக்கு வந்து குலுக்குங்க. வாங்க செல்வம், குலுக்குங்க. ம் ம் வாங்கம்மா, நீங்கள் வந்து எடுத்து ஒரு டோக்கன் எடுத்துக்கணும். ஒரு டோக்கன் எடுத்துக்கணுங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தே சுபாஷினி ஜுவல்லர்ஸோடைய முதல் மாச முதல் அத்தியாயத்தை விட முதல் மாச குழுக்கள் இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்ட டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாங்க. டோக்கன் நம்பர் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி மூணு மூவாயிரத்தி முந்நூற்றி மூணு நவீனீஸ்வரன், மணப்பாறைப்பட்டி, ஏஜென்எம் வந்து Subashini Enterprises.
நவனீஸ்வரன் மணப்பாறை.
அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களும் தொடர்ந்து போ ஃபோன்பே கூகுள் பேல கட்டியிருக்காங்க. அவங்க ஒரு ஃபேமிலியோட வந்தாங்க, அப்படியே அவங்களுக்கு அவங்களுக்கு தொடர்ந்து கிடக்குது. சரி, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு திருப்பி இந்த முப்பது கிராம் வெள்ளி கொலுசு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வாங்கி கொடுக்குங்க. வாங்க, கொஞ்சம் பொன்னிச்சாமி மாமாலாம் கொடுக்குங்க. வாங்க. ம் நல்லா கீழே இருந்து நல்லா கொடுக்கணும். மூவாயிரம் மூவாயிரமா வருது கீழே நல்லா. ம் ஆ அந்த ஐயப்ப சாமி வந்து எடுக்க சொல்லுங்க வாங்க. அவர் என்ன யாருக்கு எடுத்து கொடுக்குறான்னு. ஆமா, சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் மாச குழுக்கள் மூன்றாவது அதிர்ஷ்டசாலி. டோக்கன் நம்பர் வந்து மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டாம் நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு.
மலர்
ம் நெல்லிப்பட்டி. ஆ சரி, அதாவது டோக்கன் நம்பர் வந்து மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு. பேர் வந்து மலர், ஊர் வந்து நெல்லிப்பட்டி, ஏஜென்ட் வந்து துரைசாமி. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க தொடர்ந்து இந்த மாதம் பணம் கட்டியிருக்காங்க, அது பண்ணிடுறாங்க. அது இல்லாமல் இப்போ சுபாஷினி ஜுவல்லர்ஸோடைய முதல் மாதம் இருங்க, சுபாஷினி ஜுவல்லர்ஸு முதல் மாதம் நம்ம முதல் அத்தியாயம் நம்ம இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறதுனால சுபாஷினி ஜுவல்லர்ஸ் மூலியமா இன்னும் ஒரு ஆள் அதிர்ஷ்டசாலியை நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம தங்க காயின் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம அதுக்கு ஏற்கனவே அறிவிச்சது மூணு பேர் தான் அறிவிச்சோம். சுபாஷினி ஓப்பனிங், அதாவது இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸ் ஓப்பனிங்காகவும் சுபாஷினி ஜுவல்லர்ஸோட முதல் மாத அத்தியாயத்துக்கு இது பண்ணாலும் திருப்பி நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ஆளை கொ கீழே கொட்டி ஒரு இன்னொரு ஆள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தங்க காயினை கொடுத்துருவோம். ஆமாம், எங்கள் சுபாஷினி சார்பாக நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ வாங்கிட்டு
ம்
ஆ
இப்போ வழி போடுங்க. நம்ம சுபாஷினி ஜுவல்லர்ஸ் சார்பாக இந்த நாலாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலி, அது மூணு அதிர்ஷ்டசாலியை திரு அறிவிச்சிருந்தோம். இந்த மாதம் மட்டும் நம்ம முதல் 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 சுபாஷினி ஜுவல்லர்ஸோட ஓப்பனிங் ஆஃபராகவும் இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸோட இன்னொரு இதை நம்ம பண்ணுறதுக்காக இன்னும் ஒரு ஒரு ஆளுக்கு மட்டும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த லட்சுமி காயின் பதிச்ச தங்க காயின் நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம இது பண்ணுறோம்.
அவர் பேர் இல்லையா? இன்னொரு பேர்
ம் கொடுங்க. இப்போ குலுக்குங்க வாங்க. இப்போ யாரு வாங்க வாங்க, திருப்பி இருக்கா குலுக்குங்க. இப்போ தங்க காயின் யாரு கிடைக்குன்னு பார்ப்போம். சுபாஷினி ஜுவல்லர்ஸோடைய முதல் குலுக்குங்க. ஆறு மாத தடவை எடுத்து கொடுப்பா டோக்கனை.
கொஞ்சம் ஆயிஷா சபானா,
ம்
ஆயிஷா சபானா.
என்னது? சரி, இந்த இப்போ அடுத்து இந்த நாலாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம வந்து இந்த தங்க காயினை கொடுக்குறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா பரிசாக நம்ம இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸ் ஓப்பனிங் டேட்னால முதல் அத்தியாயத்தினால இந்த பரிசை நம்ம அறிவிச்சிருக்கோம். இதை இப்போ தோன் ஒரு ஆளை இப்போ குலுக்கியாச்சு. இப்போ யார் எடுக்க சொல்லுவோம்? ஆறு மணி வந்து எடுத்து தரியா செல்வம்? ஆறு மணி எடுக்க சொல்லாம்ல, அவர் எடுக்கல. குளி வா ஆறுமா, நல்லா சாமியை கும்பிட்டு குலுக்கி இந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பாரு. ஆமாம், ம் டோக்கன் நம்பர் வந்து அதாவது நாலாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து ஒரு சிறப்பு பரிசாக நம்ம அந்த தங்க காயினை கொடுக்கறதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வகையில் நாலாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து டோக்கன் நம்பர் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறாம் நம்பர் டோக்கன் வந்து அது நாலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நிறைய தெரிவிச்சுக்கிறோம். அவங்க பேர் வந்து பேர் சொல்லுங்க, கிஷோர், ஊர் வந்து பெனுமராதி, ஏஜென்ட் வந்து சுதா.
கிஷோர் பொன்னமராவதி.
அவங்களுக்கு இந்த நாலாவது பரிசா ஒரு ஆள் சிறப்பு பரிசாக நம்ம தேர்ந்தெடுக்கிற அந்த அவங்களுக்கு இந்த காயின் கிடைக்குது. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸில் காயின் ரெடியாக இருக்குது. நாளை காலைல வந்து பரிசு பெற்ற அத்தனை பேருமே வந்து நாளை காலைல வந்து இங்கே ஃபேக்ட்ரியில் வந்து Subashini Enterprises ஃபேக்ட்ரியில் வந்து வாங்கிக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷினி ஜுவல்லர்ஸுடைய முதல் மாத முதல் அத்தியாயத்தோட முதல் மாத குழுக்களுக்கு வந்து கலந்துக்கிட்ட அத்தனை உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வ நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வந்திருக்க அனைத்தவருக்கும் டீ காபி பிஸ்கட் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் சாப்பிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. இது உங்கள் Subashini jewellers, Trichy to Madurai bypass road, Marungavadi வட்டம், கல்லுப்பட்டி மீனிவயல் என்பதை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, thanks.